வாழ்வின் படிகள் 16. அது என்னவென்றால், மிக மிக நல்ல நாள் இன்று. மிக பெரிய வெகுமதி மன்னிப்பு. மிகவும் வேண்டியது பணிவு. மிகவும் வேண்டாதது வெறுப்பு. மிக பெரிய தேவை சமயோஜித புத்தி. மிகப்பெரிய கொடிய நோய் பேராசை. மிகவும் சுலபமானது குற்றம் காணல். மிகவும் கீழ்த்தரமானது பொறாமை. நம்பக்கூடாதது வதந்தி. ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சு. செய்ய வேண்டியது உதவி. விலக்க வேண்டியது விவாதம். உயர்வுக்கு வழி உழைப்பு. நழுவக்கூடாதது வாய்ப்பு. பிரியக்கூடாதது நட்பு. மறக்கக்கூடாதது நன்றி. இந்த 16 படிகள் வாழ்வில் நாம் பிரயோஜனப்படுத்தினால் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நாம் இதை எல்லோரும் கடைபிடிக்கலாமே.